மன்னார் பஜார் பகுதியில் நேற்று நள்ளிரவு பதற்ற நிலை ஏற்பட்டது. காவல்துறையினர் மற்றும் விசேட அதிரடிப்படையின் பாதுகாப்புடன் மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை மின் திட்டத்துக்கான காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதற்கான உதிரி பாகங்கள் கொண்டுவரப்பட்டிருந்த நிலையில் மக்கள் அதற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டதால் இந்த பதற்ற நிலைமை உருவாகியிருந்தது.
மன்னாரில் அமைக்கப்பட உள்ள இரண்டாம் கட்ட காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு வலுவடைந்து வருகின்றது. இந்த நிலையில் காற்றாலை கோபுரத்துக்கான பொருள் கனரக வாகனங்களில் மன்னாருக்கு கொண்டுவரப்பட்டிருந்த நிலையில் மக்கள் அதற்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். இதனை அடுத்து இந்த வாகனம் மன்னார் நீதிமன்ற பிரதான வீதியில் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. குடிசார் அமைப்பினர், மக்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் உள்ளடங்களாக நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் இணைந்திருந்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் காவல்துறையினர் காற்றாலை கோபுர பாகங்கள் ஏற்றிய வாகனங்களை மன்னார் நகருக்குள் கொண்டு செல்ல முயற்சித்த போதிலும் மக்களின் பலத்த எதிர்ப்பினால் அந்த முயற்சி தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த வாகனங்களை நகருக்குள் கொண்டு செல்வதற்கு மக்கள் தொடர்ந்தும் எதிர்ப்பு வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த காற்றாலைக்கான உதிரி பாகங்களை ஏற்றி வந்த கனரக வாகனங்களுக்கு சுமார் 50க்கும் மேற்பட்ட காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. மன்னார் நீதிமன்ற பிரதான வாயிலில் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் வீதியின் இருமருங்கிலும் அமர்ந்து மக்கள் அமைதியான முறையில் தமது எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர்.